அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, palani murugan கோவிலில் நடந்த தைப்பூச திருவிழா பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. palani murugan கோவில் தைப்பூச திருவிழாவில் ஏராளமாக குவிந்த பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் சாமி தரிசனம் செஞ்சாங்க. palani murugan கோவில்ல தைப்பூச திருவிழா பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. பழனியில் தைப்பூச திருவிழாவான இன்று அதிகாலை சூரிய தரிசனத்திற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கைகளில் குடம் ஏந்தி அரோகரா கோஷத்துடன் சூரிய பகவானை வணங்கி வராங்க. palani murugan கோவிலில் தைப்பூச திருவிழா பக்தர்களின் அரோகரா கோஷ கோஷத்துடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் முருக பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக பழனிக்கு பாத யாத்திரையாக வந்த வண்ணம் இருக்கிறாங்க. மலையடிவாரத்தில் பால் காவடி, மயில் காவடி, இளநீர் காவடி என பல்வேறு வகையான காவடிகளை சுமந்து மேலதாளத்துடன் காவடி ஆட்டம் ஆடி உற்சாகமாக தைப்பூச திருவிழாவை கொண்டாடி வராங்க. தைப்பூச திருவிழாவான இன்று அதிகாலை சண்முக நதி, இடும்பன்குளம் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூரிய பகவானை வணங்கியும் கைகளில் சூடம் ஏற்றியும் அரோகரா அரோகரா என்ற கோஷத்துடன் வழிபட்டு வ வழிபாடு செய்யறாங்க. மேலும் ஆண்களும் பெண்களும் முருகன் பக்தி பாடல்களை பாடியபடி கிரிவலம் வந்து மலை மீது சாமி தரிசனம் செய்ய சொல் செல்றாங்க. பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருப்பதால சாமி தரிசனத்திற்கு மலை மீது செல்லக்கூடிய பாதை ஒரு வழி பாதையா பாதையாக மாற்றப்பட்டிருக்குதுங்க. பக்தர்களின் கூட்டத்தை போலீசார் தடுப்புகள் ஏற்படுத்தி பிரித்து பிரித்து அனு அனுப்பி வச்சாங்க. யானை பாதை வழியாக தரிசனத்திற்கு பக்தர்கள் மலை மேலே அனுமதிக்கப்பட்டு தரிசனம் முடித்த பக்தர்கள் படிப்பாதை வழியாக கீழே இறங்கி செல்லும் வகையில் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. மலை மீது பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் உள்ளதால மூன்று முதல் நான்கு மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வராங்க. மேலும் மாலையில் நடைபெறக்கூடிய தைப்பூச திருவிழா தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பக்தர்கள் பலரும் ஆர்வமுடன் ஆங்காங்கே காத்திருக்கிறாங்க. திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் செஞ்சிருக்குதுங்க. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக உள்ள நிலையில் பாதுகாப்பு பணியில் மூவாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருந்தாங்க. மேலும் பழனிக்கு பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்ப செல்வதற்காக பழனியில் இருந்து தமிழகம் முழுவதும் ஐநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுதுங்க.
முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் தைப்பூசமும் ஒன்றாக கருதப்படுதுங்க. தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக இணைந்து வரும் நாள் தான் தைப்பூசம் என்று சொல்லப்படுது. முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காக்க அன்னை பராசக்தியிடம் ஞானவேலை பெற்ற தினமே தைப்பூச திருநாளாக கொண்டாட கொண்டாடுகிறோங்க. இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை முருகன் தந்த அருள்வார் என்பது ஐதீகங்க. எனவே வாழ்வில் வெற்றியும் முன்னேற்றமும் ஞானமும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கும் நபர்கள் தைப்பூச நாளில் விரதம் மேற்கொள்வது நல்லதுங்க. அதன்படி இன்று தைப்பூச விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்கள் ஏற்கனவே தைப்பூச விழா கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் பக்தர்கள் கூட்டம் அதிகளவு காணப்படுதுங்க. பக்தர்களின் வருகை அதிகரிப்பதை கருத்தில் முருகனின் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய இடங்களுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருதுங்க. தைப்பூசம் என்றாலே பழனியில் வெகு சிறப்பாக திருவிழா நடைபெறுங்க. இதில் பங்கேற்க ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு செல்வது வழக்கங்க. இதனால சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி போன்ற முக்கிய நகரங்களிலிருந்து பழனிக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருதுங்க. இன்று பழனியில் திரளான பக்தர்கள் கூடியுள்ள நிலையில் அவர்கள் பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வராங்க. பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்படுதுங்க. அந்த வகையில் சென்னை வடபழனி முருகன் கோவிலுக்கு இன்று சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற உள்ளதுங்க. மேலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் என்பதால் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருக்குதுங்க. வடபழனி மட்டுமின்றி திருப்போரூர், சிக்கல் சிங்காரவேலர் கோவில் உட்பட தமிழகத்தில் உள்ள முக்கியமான முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற இருக்குதுங்க. இன்று பௌர்ணமி என்பதால் திருவண்ணாமலைக்கு ஏராளமான பக்தர்கள் கிரிவலமும் சென்றிருக்காங்க. இந்த வீடியோ பதிவில் தொடர்ந்து நாம பழனி முருகன் கோவிலுடைய வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. palani murugan கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகுங்க. இது தமிழ்நாட்டில் மதுரையில இருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில அமைஞ்சிருக்குதுங்க. இங்குள்ள முருகனது சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தாருங்க. அப்பொழுது அருகிலிருந்த உமையால் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாங்க. ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தாருங்க. அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞானப்பழத்தை பரிசாக அறிவித்தாருங்க. குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தாருங்க. விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றாருங்க. இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனிமலையில் குடியேறினாருங்க. அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் பழம் நீ என அழைக்கப்படுகிறதுங்க. பழனிமலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன்.
அவர் பெரிய தராசின் மூலம் பழனி மலையும் இடும்ப மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தாருங்க என்று புராணங்கள் சொல்லுதுங்க. புராணங்களில் இப்படியான பெயர் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற தம் பழந்தமிழ் சொல்லில் அடிப்படையில் உருவான பெயரே பழனி. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்குங்க. அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்ற பெயர் உருவானதுங்க. அடுத்து முருகன் சிலையின் சிறப்பு. முருகனின் சிலை நவபாசானத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டதுங்க. நவபாசானம் எனப்படுவது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்ததுங்க. இந்த நவபாசான சிலை மீன்களை போன்று செதில்களை கொண்டதாக கூறப்படுதுங்க. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டு இருக்குதுங்க. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு சா காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுதுங்க. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் கருதப்படுதுங்க. வரலாறு. போகர் தமிழ்நாட்டிலுள்ள பிரபலமான சித்தராவாருங்க. இவர் நவபாசான முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவலாகுங்க. அகத்திய முனிவருக்கும் போகருக்கும் தொழில் ரீதியாக போட்டி இருந்து வந்ததுங்க. அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்லை போன்று மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தாருங்க. போகரோ நவபாசானம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தாருங்க. அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தாங்க. ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தாங்க. இது கண்ட போகர் நவபாஷாணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தாருங்க என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செவி வழி செய்தியாகுங்க. பழனி மலையும் இடும்பன் மலையும் சிவகிரி சத்திகிரி என கைலாயத்தில் இருந்ததாகவும் சிவபெருமான் அவைகளை அகத்திய முனிவருக்கு கொடுக்க அவைகளை பொதிகைக்கு கொண்டு போக நினைத்து அவர் இடும்பாசுரனுக்கு ஆணையிட அவைகளை கொண்டு போகும் வழியில் களைப்படைந்து இப்போது இருக்கும் இடத்தில் இடும்பன் இறக்கி வைக்க அங்கு முருகன் கருணையினால் இவ்விடமே பொருந்தியதென்றும் இடும்பன் அதன் காரணம் நோக்கும்போது சிவகிரியின் மீது முருகன் கனிவாய் சிறுவனாக கும் குராமரத்தின் கீழ் தோன்றவும் அசுரனுக்கும் இளஞ்சேய்க்கும் போர் நிகழவும் அசுரன் உயிர் நீப்ப இடும்பியின் முறையீட்டால் உயிர் மீண்டும் பெறவும் அவன் பெற்ற இருவரத்தால் ஆண்டவன் மலையில் இடும்பன் சன்னதி என்ற இடத்தில் வாயில் காவலனாக ஒரு இடம் பெற்றுத்தான் இரு மலைகளையும் எடுத்து வந்தது போன்று காவடியுடன் தமது பிரார்த்தனைகளை கொண்டு வரும் அடியார்கள் முருகன் அருள் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையும் கைவர பெற்றதுங்க என்பது பழனி தலபுராண கூற்றுங்க. இதுவரைக்கும் பழனி முருகன் கோவிலில் நடந்த தைப்பூச திருவிழா பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் palani murugan வரலாறு பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியாலான மோதிரத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கருங்காலியாலான மோதிரத்தை நாம் அணியும் போது நமக்குள்ள ஒரு நேர்மறை சக்தியை நம்முள் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மோதிரம் தாங்க கருங்காலியாலான மோதிரம். இந்த மோதிரமானது முழுவதுமாக பித்தளையால் செய்யப்பட்டது. மேலும் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்குதுங்க. இந்த மோதிரம் இப்போ நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அதுவும் மிக குறைந்த விலைக்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. இதனுடைய விலை மிகவும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. மேலும் தமிழ்நாடு முழுவதுமாக கொரியர் சர்வீஸும் பண்ணுறாங்க. கொரியர் சர்வீஸ்க்கு ஐ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜும் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.